நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதன் பிறகு இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது, இந்த போராட்டத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வருவதோடு பலகட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையிலே கடந்த ஜனவரி 21ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சிறை செல்லும் போராட்டத்தை நடத்தினோம். அந்த அடிப்படையிலே திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் 9க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்த சிறை நிரப்பும் போராட்டமானது நடைபெற்றது. மிக தாமதமான காணொளி, தொடர்ச்சியாக எனக்கு ஏற்பட்ட வேலைப்பளு, சங்க வேலைகள், இதன் காரணமாகத்தான் அதை அப்பொழுதே நான் போட முடியவில்லை. இப்பொழுது உங்களுக்கு அந்த காணொலியை போட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சிறை நிரப்பும் போராட்டத்தில் நாம் வச்ச மிக முக்கியமான கோரிக்கை என்ன? மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவில் வழங்கப்படுவது போல என்னை போன்று சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு 6000மும், தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 10,000மும், முதுகுத்தண்டுடம் உள்ளிட்ட கடுமையாக பாதிப்புகளை உடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான கோரிக்கையையும், அதோடு சேர்த்து 100 நாள் வேலை மாற்றுத்திறனாளிக்கு முழுமையாக வழங்க வேண்டும், அவர்களுக்கான ஊதியத்தை 319 என்பதை முறையாக கொடுக்க வேண்டும், 4 மணி நேரம் மட்டுமே பணித்தளத்தில் இருக்க அனுமதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே ஒரு 1500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று 9 மையங்களிலே கைதாகி சிறைக்கு சென்றார்கள். சிறை என்றால் சிறை அல்ல, மண்டபத்திலே அடைக்கப்பட்டு மாலை விடுவிக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பழனியிலே கிட்டத்தட்ட என்னுடைய தலைமையிலே ஒரு 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் பங்கேற்று கைதாகி மண்டபத்துக்கே நாம் சென்றோம். அப்போ இப்படியான போராட்டங்கள் முதல்ல நாம் என்ன செஞ்சோம்? சென்னையில் 10,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி முதல் கட்டமாக லேசான போராட்டம், தர்ணா போராட்டம், காலை முதல் மாலை வரை அனைத்து கட்சி தலைவர்களையும் வரவழைத்து மாற்றுத்திறனாளியுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இதே கோரிக்கைக்காக அங்கே தமிழ்நாடு முழுவதும் ஆட்களை திரட்டி போராட்டம் நடத்தினோம். அதுக்கு பிறகு தமிழக அரசிடமிருந்து எந்த விதமான அறிவிப்பும் வராத சூழ்நிலையிலே இரண்டாம் கட்டமாக ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இந்த மாநிலம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினோம். இப்போ அடுத்தபடியாக நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், மீண்டும் இந்த அரசாங்கம் இப்பொழுது சட்டசபை கூட்டத்தொடரானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு வரை எந்த விதமான தகவலும் நமக்கு வரவில்லை என்று தெரிகிறது. அப்போ அந்த அடிப்படையிலே மீண்டும் இந்த அரசாங்கம் இன்னும் காலதாமதம் செய்யாமல் இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் நமக்கான அறிவிப்பை வெளியிடாவிட்டால் மீண்டும் மிக கடுமையான போராட்டத்தை நடத்த வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு மாற்றுத்திறனாளிகள் தள்ளப்படுவார்கள். ஏனென்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாம் போராடி பெற்றால்தான் நமக்கான உரிமைகள் நிலைநாட்டப்படும். ஏனென்றால் அடுத்த வருஷம் தேர்தல் வந்துடும். அதுக்கடுத்து அவங்க கொடுக்குற வாக்குறுதிலாம் தண்ணீரில் எழுதுற எழுத்து மாதிரி கரைஞ்சு போயிடும். அதனால் இப்பொழுதே நாம் அந்த போராட்டத்துக்கான தயாரிப்புகளை நாம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே பழனியிலே நடைபெற்ற போராட்டம் அதனுடைய காணொலிகள் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சிறை நிரப்பும் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவை போல சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு 6000 ரூபாயும், கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு 10,000 ரூபாயும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மதுரையில் ஒரு மாபெரும் மறியல் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டமானது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இன்றைக்கு திராவிட மாடல் அரசு தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கிற போது அப்போதைய எடப்பாடியார் தலைமையிலான அரசு ஆட்சியில் இருந்த போது எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உதவித்தொகையை உயர்த்தலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரை அதற்கான எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு 500 ரூபாய் உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்தார்கள். இந்த போராட்டம் எத்தோடு முடியாது. தமிழக அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். எங்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த முடிவை வெற்றி அடைகிற வரை எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டோம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு ஒரு வருடம் கழித்து இந்த உதவித்தொகையாக Modi அரசை கண்டித்து டெல்லியில் பாராளுமன்றத்தை முற்றுகையிட போராட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சங்கம் செய்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து 100 மாற்றுத்திறனாளிகளும் தமிழ்நாடு முழுவதும் வந்து 2000 மாற்றுத்திறனாளிகளும் ஒன்று திரண்டு வருகிற பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி திண்டுக்கல்லிலிருந்து கிளம்பி டெல்லிக்கு சென்று பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த போகிறோம். வாங்க வாங்க வாங்க. ஓகே ஓகே ஓகே, அப்படியே உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்காரு உட்காரு உட்காரு. எழுந்திருக்க முடியாது, சைக்கிள் பாருங்க, ரைட்ல பாருங்க. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சிறை நிரப்பும் போராட்டம் வெல்லட்டும் சிறக்க வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் மறியல் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம்.
அரசு, தமிழக அரசு வழங்கிடு, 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 வழங்கிடு. மாற்று திறனாளிகளுக்கு 100 நாள் வேலையை வழங்கிடு, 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 வழங்கிடு. ஆந்திராவை போல ரூபாய் 15,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கிடு என்று சொல்லி போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம். மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அனைத்து வரை வழங்கிடு, வழங்கிடு. மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலையை உதவித்தொகை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு வஞ்சிக்காது, வஞ்சிக்காது. மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்காது, மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்காது. கொடுத்துடு, கொடுத்துடு. ஆந்திராவை போல சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு தமிழக அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக வைக்கிறோம். இந்த போராட்டம் இத்தோடு நிறைவேறுவதும் இந்த மக்கள் அனைவரையும் திரட்டி சென்னையில் வந்து கோட்டையை முற்றுகையிட்டு போராடுகிற நிலைமைக்கு நீங்கள் உருவாக்காதீர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் வாகனத்தில் ஏறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏறுங்க. நாம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நம்முடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக நாம் போராட்ட களத்தில் நிற்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு முதல் வழியாக இப்பொழுது காவல்துறையினர் நம்மை கைது செய்திருக்கிறார்கள். இப்போ எல்லாரும் பஸ்ல ஏறணும். எல்லா மாற்றுத்திறனாளிகளும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கூடிய பேருந்துகளில் ஏறி நாம் மண்டபத்துக்கு செல்வோம். அங்கு போய் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் இந்த போராட்டம் முதல் கட்ட, இரண்டாம் கட்ட போராட்டம். ஏற்கனவே முதல் கட்ட போராட்டம் தர்ணா போராட்டம் நம்ம
ஓ, கொடி நல்லா தூக்கிட்டே இருக்கு.
ஏறு ஏறுங்க, யாரும் வெளியே போக. ஏறு ஏறு ஏறு.
எங்க எங்க விழுந்துக்கா?
அங்கேயும் தள்ளுறாங்க, இங்கேயும் தள்ளுறாங்க.
நான் உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறது எல்லாமே உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும் என்றால் போராட்டம் ஒன்று மட்டுமே நம்மளுடைய ஆயுதமாக இருக்கும், போராட்டம் மட்டுமே தீர்வாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.